Lihan YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் முகமது இப்ராஹிம். நண்பர்களை, நாம் இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோ தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் சார்பாக குழுக்கடன் திட்டம் ரூபாய் 15 லட்சம் வரை பெறுவது எப்படி என்று இந்த வீடியோவில் நாம் முழுமையாக பார்ப்போம். இந்த திட்டத்தின் பெயர் TABCEDCO loan schemes. பிற்படுத்தப்பட்டோருக்கான தமிழக அரசின் TABCEDCO அமைப்பு அதிகபட்சமாக 15 லட்சம் ரூபாயை மகளிருக்கு கடனாக வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சுய உதவிக்குழு உறுப்பினர்களாக உள்ள மகளிர்களுக்கு கடனுதவி வழங்கப்படுகிறது. ஒரு குழுவில் அதிகபட்சம் 20 உறுப்பினர்கள் அனுமதிக்கப்படுவர். சுய உதவிக்குழு தொடங்கி 6 மாதங்கள் பூர்த்தியாகி இருத்தல் வேண்டும். திட்ட அலுவலர், மகளிர் திட்டம் அலுவலர்களால் கிரேடிங் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதிகபட்ச கடன் தொகையாக ஒரு நபருக்கு ரூபாய் 1 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. அதில் அதிகபட்ச கடன் தொகையாக ஒரு குழுவிற்கு ரூபாய் 15 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. அவ்வாறு வழங்கப்படும் கடன் தொகைக்கு ஆண்டிற்கு வட்டி விகிதம் 4% திரும்ப செலுத்தும் காலம் 4 ஆண்டுகள் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரருக்கான தகுதிகள் என்ன என்று பார்ப்போம். மாநில அல்லது மத்திய பட்டியலில் உள்ளபடி பயனாளி பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் வகுப்பினராக பட்டியலில் உள்ளபடி இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டொன்றுக்கு ரூபாய் 3 லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும். அதேபோல் பயனடைவோரின் வயது வரம்பானது 18 வயது முதல் 60 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடனுதவி வழங்கப்படும். இந்த கடனுதவி திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் முறை: கடன் விண்ணப்ப படிவங்கள் சென்னையில் உள்ள தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கிடைக்கும். அதேபோல் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் மற்றும் மண்டல மேலாளர், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகங்கள், கூட்டுறவு கடன் சங்கங்கள், வங்கிகள் ஆகியவற்றில் கிடைக்கும். நாம் பெறும் விண்ணப்ப படிவங்களை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து அதனோடு ஜாதி சான்றிதழ், வருமானச் சான்றிதழ் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ் நகலாக வைக்க வேண்டும். மற்றும் நீங்கள் என்ன தொழில் செய்வதற்காக கடன் பெறுகிறீர்களோ அதற்கான திட்ட அறிக்கை, அதாவது முன்னணியில் உள்ள நிறுவனம் ஒன்றிலிருந்து திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் திட்ட அறிக்கை, அது பெரிய திட்டமாக இருத்தல் வேண்டும். அதனுடன் ரேஷன் கார்டு, குடும்ப அட்டை நகல் ஒன்று சேர்க்க வேண்டும். மற்றும் அதனுடன் ஆதார் கார்டு நகலையும் இணைத்து அவ்வாறு பூர்த்தி செய்யப்பட்ட கடன் விண்ணப்பங்கள் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட ஆவண நகல்களுடன் சம்பந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அல்லது மண்டல மேலாளர், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் அல்லது கூட்டுறவு வங்கிகளில் ஒப்படைக்க வேண்டும். கடன் வழங்கும் முறை: பயனாளிகளுக்கு கடன் தொகை வழங்குவதற்கும் அதனை வசூல் செய்வதற்கும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் அல்லது நகர கூட்டுறவு வங்கிகள் அல்லது தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம் ஆகியவை அங்கீகரிக்கப்பட்ட துணை முகவர்களாக செயல்படுகின்றன. இவ்வாறு கூட்டுறவு வங்கிகளில் கடன் தொகை கோரி பெறப்படும் விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு வங்கிகளில் பரிசீலனை செய்யப்படும்.
பயனாளிகளின் செயல்பாடு, தகுதி மற்றும் கடனை திருப்பி செலுத்தும் திறன் குறித்து ஆய்வு செய்து பின்னர் விண்ணப்பங்கள் மாவட்ட அளவில் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் தலைமையிலான கூர்ந்தாய்வு குழுவின் முன் வைக்கப்பட்டு அக்குழு கடன் வழங்குவதற்கான பரிந்துரையை வழங்கும். அவ்வாறு வழங்கப்படும் கடன் தொகையினை திட்டத்தினை பொறுத்து மாதாந்திரம், காலாண்டு அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வங்கிகளுக்கு திருப்பி செலுத்திட வேண்டும். கடனை பெறும் பயனாளர்கள் கடன் தொகையினை தவணை தேதியில் திருப்ப செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்த தவறினால் ஆண்டுக்கு 5% அபராத வட்டி வசூலிக்கப்படும். நண்பர்களே, இது போன்ற மத்திய மாநில அரசுகளின் மக்கள் நலத்திட்டங்களை தொடர்ந்து பெற நமது லிகான் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது பயனுள்ள தகவலாக இருந்தால் நீங்களும் பயன்பெறுங்கள், பிறரையும் பயனடைய செய்யுங்கள். நன்றி.